அவரே உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. புதிய நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். யோசுவா பதினைந்தாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். அப்பொழுது அவள், எனக்கு ஒரு ஆசிர்வாதம் தர வேண்டும், எனக்கு வறட்சியான நிலத்தை தந்தீர், நீர்ப்பாய்ச்சலான நிலத்தையும் எனக்கு தர வேண்டும் என்றாள். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, தன் தகப்பனிடத்துல மகள் கேட்கிறாள், எனக்கு ஒரு ஆசீர்வாதமான இடம் வேண்டும், எனக்கு இந்த ஆசீர்வாதத்தை எனக்கு நீங்க தர வேண்டும், எனக்கு இந்த நாளில் எனக்கு கிடைச்ச என்னுடைய நிலம் வறட்சியாக இருக்கிறது, எனக்கு நீர்ப்பாய்ச்சலான நிலத்தை தர வேண்டும் என்று சொல்லி காலேபிடம் அவளுடைய அவனுடைய மகள் கேட்கிறாள். இந்த நாளிலும் தகப்பன் உடனே என்ன பண்ணுகிறான் என்று சொன்னால், அப்பொழுது அவளுக்கு மேற்புறத்திலும் கீழ்ப்புறத்திலும் நீர்ப்பாய்ச்சலான நிலங்களை கொடுத்தான். மகள் கேட்டதை காட்டிலும் அதிகமான இடத்தை கொடுக்கிறார். மேலேயும் கீழேயும் இருக்கிற ஆசீர்வாதத்தின் நிலங்களை கொடுக்கிறார். இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில வறட்சியான சூழ்நிலைகள், ஏதோ ஒரு காரியத்துல எல்லாமே வறண்டு போய் சோர்ந்து போய் துவண்டு போய் இருக்கிற நிலைமைகள், தேவ சமூகத்துக்கு வந்து ஆண்டவராக இயேசுவை நோக்கி, ஆண்டவரே என்னுடைய இந்த சூழ்நிலைகள் வறண்டு போயிருக்கப்பா, இந்த சூழ்நிலைகள் ஆண்டவரே துவண்டு போயிருக்கிறோப்பா, இந்த சூழ்நிலை எனக்கு ஆசீர்வாதத்தை பார்க்க முடியலப்பா, எனக்கு நீர் ஒரு ஆசீர்வாதத்தை தர வேண்டும் ஆண்டவரே, நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல இருக்கிற ஒரு ஆசீர்வாதத்தை தர வேண்டும், நீர்ப்பாய்ச்சலாய் இருக்கிற நிலத்தை தர வேண்டும், ஆசீர்வாதத்தை தர வேண்டும், செழிப்பை தர வேண்டும், உயர்வை தர வேண்டும், மேன்மையை தர வேண்டும், கனத்தை தர வேண்டும், கீர்த்தியை தர வேண்டும், புகழ்ச்சியை தர வேண்டும் என்று சொல்லி தேவ சமூகத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய அப்பாவிடம் நீங்க கேளுங்க. ஆண்டவர் நிச்சயமாக உங்களுக்கு நீங்க கேட்ட விண்ணப்பத்தின் படியே உங்களுக்கு தருவார். ஒரு உலக பிரகாரமான தகப்பன் தன் மகளுக்கு அவள் கேட்டதை காட்டிலும் மேற்புறத்திலும் கீழ்ப்புறத்திலும் நீர்ப்பாய்ச்சலான நிலங்களை கொடுத்து ஆசிர்வதிக்க அவனால் முடியும் என்று சொன்னால், பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தர், எல்லாவற்றையும் உண்டாக்கின தேவன், சர்வ வல்லமையுள்ள தேவன் உங்களுடைய சூழ்நிலைகளை மாற்றி உங்களை ஆசிர்வதிப்பார். எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.